வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு காலை சாப்பாடு வந்து சிக்கன் ஊத்தப்பம். அது எப்படி செய்கிறேன்ற அந்த செய்முறை வந்து என்னோட சேனலில் இது சாப்பிட அப்புறம் போடுவேன். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அந்த வீடியோ தான். இதோட வந்து நான் வந்து வேறு ஒன்றுமே தேவையில்லை. நான் பகோடா வச்சு அதோட வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கோப்பி அதுவும் போட்டு, பால் கோப்பி அதுவும் போட்டு தான் சாப்பிட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. இதான் அந்த ஊத்தப்பம், சிக்கன் ஊத்தப்பம். பாருங்கள் எப்படி செய்திருக்கேன்னு சொல்லி செய்முறையெல்லாம் பிறகு போடுவேன் பாருங்க. இது வந்து பால் கோப்பி நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கிறேன். அதோட பக்கோடா இதில் தெரிஞ்சு வச்சு வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த நல்லெண்ணெய் போட்டு செய்யக்கில் வந்து அவிச்ச கோழி அவிச்ச கோழி வந்து உப்பு போட்டு அவிச்சது, அதை சின்ன சின்ன வெட்டி தோசைமாக இருக்குல்ல அதை ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு நல்லெண்ணெய் விட்டு கலக்கி போட்டு பிறகு வந்து அப்படியே மொத்தமாக போட்டு எடுக்கணும். ஊத்தப்பம், சிக்கன் ஊத்தப்பம் அந்த மாதிரி வந்திருக்கு. ஒன்றும் தேவையில்லை. நான் பக்கத்தில் பகோடா வச்சுருக்கேன். பகோடாவும் நல்லா பால் கோப்பி மூணையும் சேர்த்து சாப்பிட்டு பார்க்க நல்லா இருக்கும். ஆ வார ஒரு நிமிஷம். என்ன சொன்னால் அந்த தோசை மாவோட அந்த புளிப்பு போட்ட உரைப்பு இறைச்சி மெல்ட்டாக இருக்குது அப்படியே சாப்பிட. ஆ அதில் பகோடா ரெண்டையும் சாப்பிட உரைப்பு புளிப்பு அருமையாக இருக்கு. உண்மையிலேயே நீங்கள் செய்து பாருங்க. செய்த அப்புறம் தான் சொல்லணும் எப்படின்னு சொல்லி. சும்மா எல்லாம் பொய்க்கெல்லாம் சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு பிறகு வந்து மெசேஜ் போடுங்க எப்படி இருக்கணும்னு சொல்லி. இப்போ சாப்பாட்டு வீடியோ போடுவேன், பிறகு செய்முறை வீடியோ நான் போடக்குள்ள பாருங்க. இந்த ஊத்தப்பம் பிள்ளைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவார்கள். அதுவும் இல்லாமல் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வந்து உள்ளுக்குள்ள வந்து ஏற்கனவே மாவுல கலந்ததுனால வந்து இன்னும் உள்ளுக்குள்ள வந்து அந்த நல்ல வடிவா வெந்து வாய்க்கு நல்ல பதமா இதமா இருக்கு. சாப்பிட சாப்பிட ஆசையா இருக்கு. மா தோசைமா மிச்சம் வரைக்கல இந்த மாதிரி செய்து பாருங்க. அல்டிமேட்.
சாப்பிட்டு கொண்டே இருக்கலாம். எந்த நேரம் சாப்பிடலாம். காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, இரவு சாப்பாடு, எதுவாக இருந்தாலும் சாப்பிடலாம். தாராளமாக சுட்டு எடுத்தாச்சு. அந்த கோழி அவிஞ்ச கோழி தானே, அது தூள் தூளாக வெட்டுனதுனால வந்து அதெல்லாம் மாவோட வந்து அப்படியே சேர்ந்துருச்சு. அது இன்னும் நல்லா இருக்கும். அப்போ உரப்பும் இருக்குது, லைட்டான ஒரு புளிப்பும் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான ஒரு பால் கோப்பி, நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பால் கோப்பி, பக்கோடா பக்கத்தில். இதுக்கு வந்து சட்னி வச்சு சாப்பிடலாம். இல்லாட்டி வந்து நல்ல ஒரு இறைச்சி கறி, அதுவும் நல்லா இருக்கும். அதை விட இது சும்மாவே சாப்பிடலாம். நான் பக்கத்தில் பக்கோடா வச்சு சாப்பிட்றேன். உண்மையிலே செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும். வேறு என்ன சந்திப்போம்.